இன்னோட நீ செத்தட்டியே.
ஐயோ புஜ்ஜி, என்ன கொன்னு போடாத. நாளைக்கு எனக்கு அழகிய மண்டபத்துக்கு போகணும்.
எப்ப ஒன்ன அடிச்சு கொல்லக? உனக்கு அத்தர சீன் ஒண்ணும் இல்ல. வெலவுட்டி, அந்த கதவை எள்ளு போல அடிச்சு பழக்க.
அப்பாடா, தப்பிச்சேன்.
ஆ, கிறுக்கு இஞ்சியும் வந்தானே.
நான் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொன்னா மட்டும்தான் நீங்க இங்கிருந்து வெளியே போக முடியும்.
சொல்லல எங்கிலோ?
நீ போகும் பாதையிலே பாறை வண்டியில் இடிபட்டு சாவாயடா குரங்கு மகனே.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நாங்க பதில் சொல்ல.
உங்களுக்கான முதல் கேள்வி. ஒரு காட்டின் ராஜா சிங்கம், மந்திரி சிறுத்தை என்றால் ஆமையின் வாயில் எத்தனை பற்கள் இருக்கும்?
அந்த காட்டோட ராஜா சிங்கத்தையும் மந்திரி சிறுத்தையும் எனக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு அந்த ரெண்டு பேரையும் தெரியுமா? யாரோ டோரான்னு கூப்பிட்டது உங்க காதுக்கு கேக்குதா?
யார்ட்டி கூப்பிட்டா?
ஓ, இதோ வந்துட்டேன்.
நீ யாருல?
நான் தான் பென்டென், இவளு அண்ணன்.
இவளு அண்ணனே? பென்டென்னு சொல்லிய கையில அடக்கி ஆம்னிட்ரிக்ஸ் வாட்ச் எங்கலே?
அது சார்ஜ் இல்லைன்னு கலத்தி சார்ஜ் போட்டிருக்கேன்.
உன்னை கூட ஒரு கிழவன் கிராண்ட்பா தெரியும் இல்ல, உன்னை தாத்தா அவன் எங்க?
அது வீட்டுல அடி வச்சேன்டா அண்ணா, இப்ப கொஞ்ச நாள் அஞ்சு தான் தாமசம்.
வா, சரி சரி.
டோரா மக்களே.
என்ன அண்ணா?
நான் ஒருபாடு உன்னை இட்டு கட்டப்படுத்திട്ടുണ്ട്.
லே நிறுத்துல, என்னத்தைங்களே தப்பிச்சக்குள்ள வழி சொல்லி தாருங்களே.
நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப்.
கோப்பு.
உள்ளதுக்கு நான் மேப்பாங்க.
எங்கி நான் உன்னை டெஸ்ட் பண்ணி நாகர்கோயிலுக்கு போற வழி சொல்லி பாப்போம்.
கிட்டுச்சி, சுள்ளாங்கடை, கைலாங்கடை, அழகான வானவில்.
இதுக்கு தான் கூகுள் மேப் வேணாம்னு சொல்லியது. ஹலோ கூகுள், நாகர்கோயிலுக்கு போக என்ன பண்ணணும்?
முதல்ல ரீசார்ஜ் பண்ணணும். சாரி, ஆஃபர் தீர்ந்து போச்சு. நீங்க எப்படி இங்க?
நாங்க இங்க வந்து வழி தெரியாம சிக்கிட்டோம். இப்ப இந்த கதவை திறக்கிறதுக்கு எங்க கிட்ட கீ இல்ல. உங்ககிட்ட கீ இருக்கா?
அண்ணா, அந்த எலிக்கு வாயில ரெண்டு சவுட்டு கொடு, அது கீ கீன்னு கரையும். அதுல இருந்து ஒரு கீ எடுத்து திறந்தா வருமே.
புஜ்ஜி, பஞ்சு வேணுமா?
என்னத்துக்கு?
காதுல வச்சது.
உங்க கண்ணுக்கு அந்த எலி தெரியுதா?
இந்த மாடு பால் தருமா?
மாடா? அப்ப நான் பன்னி இல்லையா?
லே புள்ளா, இது மாடா பன்னியான்னு எங்களுக்கும் ஒரு டவுட்.
என்ன இப்ப சரியாக்கி தரேன். கோப்ப மாடா பன்னியா?
முதல்ல.
அட தவளை. சரி சரி, நம்ம தப்பிச்சக்குள்ள வழியை பார்ப்போம். வேற ஒரு வழியும் இல்லை. இந்த சுத்தியலை வச்சு கதவை உடைச்சு பழக்கணும்.
அப்ப இஞ்சி எடு. ஏய்.